ஹலோ வீவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் வந்திருக்கிறது Zero Point Lakshmi. இன்னைக்கு ப்ரமோ எந்த அளவுக்கு ஹாப்பியோ அந்த ஒரு விஷயம் விகா ஃபேன்ஸ்க்கு ஆல்ரெடி ஹாப்பி கொடுத்துட்ருக்கு. எஸ், கன்னடத்துலேயும் நம்மளுடைய மகாநதி சீரியல் வந்துட்டுருக்கு. அதுக்காக அந்த ஃபர்ஸ்ட் ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாவனா பாட்டில் இவங்க தான் வந்துட்டு நம்மளுடைய காவேரியோட ரோல் பண்ணுறாங்க. ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ உண்மையாலுமே அந்த ஃபர்ஸ்ட் ப்ரமோ அப்படியே நம்மளோட ப்ரமோ தான். அப்பா வந்து மேஜிக்காகி மறைஞ்சிருவார், நாலு பிள்ளைங்களோட அம்மா இருக்க மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான அந்த ப்ரமோ கண்டிப்பாக எமோஷ்னல் நிறைஞ்சது. நம்மளுமே அந்த ஃபஸ்ட்டு ப்ரமோ பார்த்த ஒரு ஃபீல் கொடுத்தது. ஓ, அவங்க அப்பா இறந்துடுவாங்களாட்டிருக்கு அப்படின்ட்டு. அப்பா கேரக்டர் வந்து ஆக்டர் அவினாஷ் சந்தானம் அவருடைய கேரக்டரை பண்ணுறாரு. உண்மையுமே சொல்லணும்னா சந்திரமுகி மூவியில் வந்து இவர் வந்திருப்பார், ஞாபகம் இருக்கா? அந்த தலையிலலாம் ஒரு டொப்பா வச்சுட்டு வித்தியாசமான லுக், ஒரு சாமியார் இது மாதிரி வந்திருப்பார். ஸோ அவர் தான் வந்து இங்கே அப்பா ரோல் பண்ணுறாரு. பட் கொஞ்ச நாள் தான் வருவாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ரோல். அதே மாதிரி அம்மா கேரக்டர் இனிமேல் ரொம்ப இம்பார்ட்டண்டான கேரக்டர். 1986லேருந்து இவங்க ஃபீல்டில் இருக்காங்க திரையுலகில், கன்னட திரையுலகில். ஸோ சுதா நரசிம்மராஜு, ஸோ இவங்க தான் வந்துட்டு அம்மா ரோல், சாரதாம்மா ரோல் பண்ணுறாங்க. நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அங்கே ஃபேமஸ் ஆனவங்க. நமக்கு எனக்கு தெரியல, பட் ஆனால் அங்கே ஃபேமஸ் ஆனவங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோடு இருக்கும்போது விஜய் கேரக்டர் யார் பண்ணுறா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படியே நம்மளோட ப்ரமோ அப்படியே டிட்டோ. பொதுவாகவே ஒரு லாங்குவேஜ் ரீமேக் பண்ணாங்கன்னா அப்படியே ப்ரமோ கொடுப்பாங்க. வீரா சீரியலில் தான் கொஞ்சம் ப்ரமோ மாற்றி கொடுத்துருந்தாங்க அங்கே தெலுங்கில். பட் ஆனால் அப்படியே ஃபஸ்ட் ப்ரமோ அப்படியே தான் இருக்கும். ஸோ அதனால் இங்கே ஃபஸ்ட் ப்ரமோ அப்படியே இருக்கிறனால நம்ம விஜயோட என்ட்ரி கொஞ்சம் லேட்டாக தான் வரும். பட் இருந்தாலும் இந்த மாதிரியே அங்கே ட்ராக் வருது அப்படிங்கிறனால நிச்சயமாக ஒரு பெரிய ஹிட் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அந்த கேரக்டர் அவ்வளோ எல்லாரும் நேசிச்சிருக்காங்க இங்கே. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த கன்னட சீரியலில் வர மாதிரியே நம்மளுடைய மகாநதி ரீமேக் வந்து தெலுங்குலேயும் பிளான் பண்ணியிருக்காங்க, மலையாளத்துலேயும் பிளான் பண்ணியிருக்காங்க. இது மகாநதியோட வெற்றியை தொடர்ந்து அப்படிங்கிற ஒரு புள்ளியை இந்த இடத்துல வைக்கிறேன். ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ மொத்த டீமுக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். எங்களுக்கு பிடிச்ச ஒரு குழந்தைய நீங்களும் அங்கே கொண்டாட போகிறீங்க. ஸோ உங்களுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறது தான். எஸ், விகா எங்களுடைய செல்ல குழந்தை. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.